துதிசெய் மனமே நீதம் துதிசெய், துதிசெய் இம்மட்டும் நடத்தின உன் தேவனை. இன்றும் என்றும் நன்றி மிகுந்த மனதோடே, இன்றும் என்றும் நன்றி மிகுந்த மனதோடே.
Eat and Taste Daily என்ற அனுதின தியான வேளைக்கு உங்களை அன்போடு வாழ்த்தி வரவேற்கிறேன். சங்கீதம் 107:1 கர்த்தரை துதியுங்கள், அவர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது என்று நாம் வாசிக்கிறோம். அது ஆங்கிலத்திலே மிகவும் அருமையாக, "O give thanks unto the Lord, for he is good, for his mercy endureth forever" என்று நாம் பார்க்கிறோம். Oh give thanks unto the Lord. நாம் கர்த்தருக்கு நன்றி செலுத்த கடமைப்பட்டிருக்கிறோம். எப்பொழுதெல்லாம் இஸ்ரவேல் ஜனங்கள் கஷ்டப்பட்டார்களோ, அவர்கள் கர்த்தரை நோக்கி கூப்பிட்டார்களோ, அப்பொழுதெல்லாம் கர்த்தர் அவர்களை ரட்சித்தார், விடுதலையாக்கினார். அது நிமித்தமாக அவர்கள் கர்த்தரை துதித்தார்கள் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். 6ஆம் வசனம், 19ஆம் வசனம், 28ஆம் வசனங்களிலே அவர்கள் தங்களுடைய ஆபத்திலே கர்த்தரை நோக்கி கூப்பிட்டார்கள் என்று நாம் வாசிக்கிறோம். அதை தொடர்ந்து வருகிற வசனத்திலே நாம் பார்த்தோம் என்றால் 16ஆம் வசனம், 21ஆம் வசனம், 31ஆம் வசனங்களிலே கர்த்தரை அவருடைய கிருபை நிமித்தமும் மனுபுத்திரருக்கு அவர் செய்கிற அதிசயங்களை நிமித்தமும் துதித்து என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அவருடைய கிருபைக்காக, அவருடைய மேர்சிக்காக, அவருடைய இரக்கங்களுக்காக அவர்கள் ஆண்டவரை துதித்தார்கள், நன்றி சொன்னார்கள். ஆம் பிரியமானவர்களே, இந்த நன்றி சொல்லுகிற பழக்கம் நமக்கு தேவை. அதை தான் ஆண்டவர் நம்மிடத்திலே எதிர்பார்க்கிறார். அநேக கிருபைகளை ஒவ்வொரு நாளும் ஆண்டவரிடத்திலிருந்து நாம் பெற்றுக்கொண்டிருக்கிறோம். அதை நாம் நினைத்து பார்ப்பதில்லை. ஆண்டவர் இந்த நாளிலே அதை நம்மிடத்திலே எதிர்பார்க்கிறார். நமக்கு இருக்கிற நல்ல தட்ப வெட்ப நிலை, நமக்கு இருக்கிற நல்ல கால சூழ்நிலை, நாம் பெற்றுக்கொள்ளுகிற ஆகாரம், அன்றாடக தேவைக்கு ஏற்ற காரியங்கள், இதையெல்லாம் அவருடைய கிருபையினாலே நமக்கு கிடைக்கிறது. நாம் அதை மறந்து விடாமல் அவருக்கு நன்றி சொல்ல அழைக்கப்படுகிறோம். அது மட்டுமல்ல, மனுபுத்திரருக்கு அவர் செய்கிற அதிசயங்களின் நிமித்தமும் அவரை துதித்து என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அவர் ஒவ்வொரு நாளும் அதிசயமாக நம்மை நடத்தி வருகிறார். நம்முடைய சரீரம் அதிசய விதமாக படைக்கப்பட்டு அது அதிசயமாக இயங்கிக் கொண்டிருக்கிறது. நம்முடைய இருதயம், நம்முடைய கண், நம்முடைய மூளை, நம்முடைய சரீரத்தின் ஒவ்வொரு பாகமும் ஆண்டவருடைய மகத்தான கிருபையினாலே அதிசயமாக அவைகள் இயங்கிக் கொண்டிருக்கிறது. இதை அனைத்தையும் நாம் நினைத்து பார்த்து அவருக்கு நன்றி செலுத்த கடமைப்பட்டிருக்கிறோம். இந்த நாளிலே ஆண்டவர் இடத்திலே நாம் பெற்ற நன்மைகள், அவர் நம்முடைய வாழ்க்கையிலே செய்திருக்கிற எல்லா அதிசயங்கள், அவருடைய கிருபைகள், இதை நினைத்து அவருக்கு நாம் நன்றி செலுத்துவோம். ஜமைக்காவை சேர்ந்த ஹான்ஸ்லே பார்ச்சென்ட் என்ற 110 மீட்டர் ஓட்ட பந்தய வீரர் ஒலிம்பிக் போட்டிக்காக கடந்து செல்லும் பொழுது அவர் தவறான பேருந்திலே ஏறிவிட்டதினாலே தவறான ஒரு இடத்திற்கு போய் சேர்ந்து விட்டார். அப்பொழுது அங்கே இருந்த ஒரு வாலண்டியர் வந்து அவருக்கு வேண்டிய பணத்தையும் கொடுத்து அவரை கார்லே அனுப்பி வைத்தார். அப்படி அந்த பெண் செய்தது நிமித்தமாக அவர் தன்னுடைய போட்டிக்கு ஏற்ற நேரத்திலே போய் சேர முடிந்தது. அதனாலே அவர் தங்கம் வென்றார். இந்த வெற்றியை அவர் அடைந்தவுடன் அந்த பெண்ணை தேடி சென்று தன்னுடைய பதக்கத்தையும் அவர் காண்பித்து அவர் தன்னுடைய நன்றியை தெரிவித்து அந்த பணத்தையும் திருப்பி கொடுத்தாராம். இந்த செயலானது ஊடகங்களிலே மிகவும் பிரசித்தி பெற்ற ஒரு காரியமாக வந்தது. அவருடைய நன்றி கூறும் தன்மை அதிலே வெளிப்படுத்தப்பட்டது என்பதை உலகமே அறிந்தது. ஆம் பிரியமானவர்களே, நாமும் கூட அநேக சமயங்களிலே எத்தனையோ நன்மைகளை பலவிதமான மனிதர்கள் மூலமாக கூட பெற்றுக்கொண்டிருக்கிறோம். அதற்கு நாம் நன்றி செலுத்துகிறோமா? கர்த்தருக்கு நன்றியறிதல் உள்ள இருதயம் உள்ளவர்களாக இருப்பதற்கு நம்மை ஒப்பு கொடுப்போம். ஜெபம் செய்வோம். எங்கள் அன்பின் ஆண்டவரே, நீர் நாங்கள் உம்மை துதிக்க எதிர்பார்க்கிறீர். உமக்கு நன்றி செலுத்த நீ எதிர்பார்க்கிறீர். அநேக சமயங்களிலே நாங்கள் அதை மறந்து விடுகிறோம். உம்முடைய அதிசயங்கள், உம்முடைய கிருபை, இது எல்லாவற்றையும் நாங்கள் எப்பொழுதும் ஒவ்வொரு நாளும் நினைவு கூர்ந்து நாங்கள் உம்மை துதிக்க, உமக்கு நன்றி செலுத்த எங்களுக்கு உதவி செய்யும். இஸ்ரவேல் ஜனங்களைப் போல ஆபத்து நேரத்தில் உம்மை நோக்கி கூப்பிடும் பொழுது நீர் அவர்களை ரட்சித்து விடுதலையாக்கினீர். அவ்வாறு நீர் எங்களுக்கு கொடுத்த ரட்சிப்புக்காக, விடுதலைக்காக நாங்கள் எப்பொழுதும் நன்றியறிதல் உள்ளவர்களாக இருக்க எங்களுக்கு உதவி செய்யும். இயேசு கிறிஸ்துவின் மூலமே ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன்.